அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே எதிர்பாராத சமயத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் வரும். அது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத பிரச்சனையில் நீங்கள் சிக்கிக்கொண்ட அடுத்த நிமிடம் குலதெய்வத்தை நினைத்து, இஷ்ட தெய்வத்தை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்க நின்ற இடத்திலிருந்தே சொல்லுங்க. உங்க பிரச்சனைக்கான ஒரு தீர்வை இந்த பிரபஞ்சம் கொடுத்துவிடும். உங்க குலதெய்வம் பிரச்சனைக்கு உண்டான தீர்வினை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். அப்படி தீராத பிரச்சனையை தீர்க்கும் அந்த மந்திரம் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த மந்திரம் இதோ. ஓம் க்ளீம் சர்வகாரிய சித்திம் க்ளீம் ஓம் ஃபட். மந்திரம் இவ்வளவுதான். இதை ஒரு பேப்பர்ல எழுதி உங்களுடைய பர்சில் வைத்து கொண்டாலும் சரி, அல்லது மனப்பாடம் செய்து கொண்டாலும் சரி, எந்த நேரத்தில் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருகிறதோ, காரிய தடை வருகிறதோ, அந்த சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறுகின்றீர்களோ, அப்பொழுது ஒரு நிமிடம் அப்படியே உங்கள் கண்களை மூடி உங்க குலதெய்வத்தை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை உச்சரிக்க எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையாது. எத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வருவது குறையும். அதாவது சில மனிதர்கள் குழப்பமான பிரச்சனையில் சிக்கிக்கொண்டால் அதிலிருந்து மீள முடியாமல் ரொம்ப ரொம்பவுமே தத்தளிப்பார்கள். இரவு தூங்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட மாட்டாங்க, உடம்பு சரியில்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட பலவீனமான மனம் கொண்டவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க அவர்களுடைய மனம் நன்றாக பலம் பெறும். நீங்க தைரியம் இல்லாத கோழையாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மந்திரம் தைரியத்தை கொடுக்கும்.
எனக்கு ரொம்ப ரொம்ப தைரியம் இருக்கு, 1000 பிரச்சனை இருந்தாலும் நிம்மதியாகத்தான் தூங்குவேன், நல்லா சாப்பிடுவேன், யாரோ எப்படியோ போறாங்க எனக்கு என்ன என்று பிரச்சனைகளை எல்லாம் மூட்டை கட்டி போட்டுவிட்டு நிம்மதியாக தூங்குபவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் அல்லவா? இப்படிப்பட்டவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாமா என்று நீங்கள் கேட்டால் நிச்சயம் இந்த மந்திரத்தை நீங்களும் சொல்லலாம். தைரியமும் வரும், உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளும் குறைய தொடங்கும். வியாபாரத்தில் சிக்கல் இருக்கிறது, மாணவர்களுக்கு படிக்கும் இடத்துல சிக்கல் இருக்கிறது, வேலை செய்பவர்களுக்கு அலுவலகத்துல சிக்கல் இருக்கிறது எனும் பட்சத்தில் அந்தந்த இடத்தில் நின்று கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய சிக்கல்கள் எல்லாம் சீக்கிரமே அவிழ்க்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சீக்கிரமே தீர்வும் கிடைக்கும். அதனால் தீராத பிரச்சனையில சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை உங்கள் குலதெய்வம் தீர்த்து வைப்பாங்க. முழு நம்பிக்கையுடன் உங்க குலதெய்வத்திடம் வேண்டி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.